Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ இதுவரை என்னிடம் வரமாக கேட்ட அத்தனையும் நான் தருகிறேன். கை நிறைய பெற்றுக்கொண்டு மன நிறைவோடு உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் வாழ்க்கையில் இதுவரை கிடைத்த நட்புகளும் உறவுகளும் வேதனைகள் ஏற்படுத்துவதாகவே அமைந்துள்ளது. அப்படி வேதனைப்படுத்தக்கூடிய வாழ்வைதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையே வலியும் போராட்டமாய் சென்று கொண்டிருக்கிறது. என்னையோ என் மனதையோ யாரும் புரிந்து கொள்வதே இல்லை என என்னிடம் மனம் விட்டு புலம்புகிறாய். என் பிள்ளையே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொள்ள உன் அம்மா நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, யாரிடமும் வலியை பகிராதே. தனிமையில் வெளிப்படுத்து. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும். ஆனால் உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைக்கும். யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை படைத்தவர்கள் அனைவருமே யாராவது ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் தாய் சேய் பந்தம் போன்றது. என் வார்த்தைகளை ஒரு முறையாவது முழுமையாக கேட்டுவிட்டு இந்நாளை துவங்கு. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த செல்வத்தை அடையப் போகிறாய். நம்பிக்கையோடு கேள். இப்பொழுது நான் கூறுவது இப்பொழுதிலிருந்தே பலிக்கத் துவங்கும். உன் மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் நான் அறியாமலாய் இருக்கிறேன். என் கண்களை தாண்டி நீ சென்று விட்டாய் என்று நினைக்கிறாய். என் குழந்தையே, உன்னை விட்டு நானும் விலக மாட்டேன். என் கண்களிடம் இருந்து நீயும் தப்பிக்க இயலாது. உன் வாழ்வில் நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் நானே சாட்சியாக இருக்கிறேன். இனி ஒருபோதும் பொறுக்க மாட்டேன். பிள்ளையே, உன்னை சுற்றி நடந்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் பதில் தருவேன். அந்த துஷ்டர்களுக்கு எல்லாம் சரியான பாடம் புகட்டுவேன். துரோகங்களால் வீழ்ந்தாய், பிரிவுகளால் உடைந்தாய், வார்த்தைகளால் வெந்தாய், கண்ணீரால் நனைந்தாய். இப்பொழுது நீ வலுவான விதிக்கும் வரம்புகளற்ற சதிக்கும் இடையே பயணித்துக் கொண்டிருக்கிறாய். நடக்கும் சூழல்களை எல்லாம் விதி என்று நொந்து கொள்வதா அல்லது அடுத்தவர்களின் சதி என்று எதிர்த்து போராடுவதா என்றே உனக்கு இன்னும் புரியவில்லை. இப்பொழுது இந்த சூழ்நிலையில் நீ செய்வது என்னவென்று தெரியுமா? என்னை முழுமையாக பற்றிக்கொள்வது மட்டுமே. ஏனென்றால் வலுவான விதியும் வலுவான சதியும் விளையாடிக் கொண்டிருக்கும் போது மதி செல்லும் இடம் குரு ஒன்றே என்று இருந்தால் விதியும் சதியும் சாம்பலாகி குருவின் கைகளால் உதியாய் மாறி உன்னையே வந்து சேரும். என் பரிபூரண ஆசிகளாய் நான் அன்றே உனக்கு கூறினேன். உன் சூழ்நிலைகளும் பிரச்சனைகளை பற்றியே கவலைப்பட்டு கொண்டு அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டு உன் மனதை பாரமாக்கிக் கொண்டே இருந்தால் நீ எத்தனை அழுத்தம் தருகிறாயோ அத்தனை மடங்கு உன் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்துவிடும். அதற்கு மாறாக நடப்பதெல்லாம் நடக்கட்டும், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று மனதை லேசாக வைத்துக் கொண்டால் ஒரு கட்டத்தில் உன் பிரச்சனைகள் தானாகவே அமர்ந்துவிடும். இதை புரிந்து கொண்டு செயல்படு. எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாய் இரு. உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.